மகா பெரியவா சரணம். திருவிடைமருதூரில் ஒரு மடம் முகாம். தினமும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு முன்னதாக கோபூஜை நடைபெறும். அதற்காக என்று ஒரு காராம்பசு மடத்தில் இருந்தது. ஒரு நாள் கோபூஜைக்கு அந்த பசுமாடு வரவில்லை. வேறு ஏதோ ஒரு பசுமாடு வந்தது. பூஜை எல்லாம் நடந்து முடிந்தது. கார்வாரை கூப்பிட்டு அனுப்பினார்கள் பெரியவா. வெங்கட்ராமையர் வந்து வந்தனம் செய்தார். காராம்பசு எங்கே? நேற்று சாயங்காலத்திலிருந்து காணும், தலை கயிற்றை அறுத்து கொண்டு ஓடி போயிருக்கிறது. நேற்றைக்கு தேடி பார்த்தும் கிடைக்கல. இன்னிக்கும் ஆட்கள் போயிருக்கிறார்கள். பெரியவா அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு வெளியே புறப்பட்டார்கள். எங்கே போகிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. தெரு தெருவாய் நடந்து போய் குடியானவா தெருவுக்கு வந்துவிட்டார்கள் பெரியவா. தெருவாசிகளுக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. ஆங்காங்கே நடுத்தெருவில் விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள். ஒரு வீட்டை தாண்டி பெரியவா தொண்டர்கள் சூழ கடந்து சென்றபோது அந்த வீட்டின் கொல்லைப்புறத்திலிருந்து அம்மா அம்மா என்று ஒரு பசுமாடு அலறும் குரல் கேட்டது. பெரியவா அங்கேயே நின்று கார்வாரை அழைத்து வர சொன்னார்கள். அவர் வந்ததும் உள்ளே போய் நமது மாட்டை ஓட்டிக்கொண்டு வா என்றார். அவர் அவ்வாறே உள்ளே சென்று மடத்துக்காராம்பசு அங்கே கட்டப்பட்டிருப்பதை பார்த்து அதை ஓட்டிக்கொண்டு வந்து பெரியவா முன் நிறுத்தினார். மாட்டை பாசத்துடன் பெரியவா தடவி கொடுத்தார்கள். பெரியவாளிடம் அந்த வீட்டுக்காரன் வந்து வணங்கினான். இது மடத்து மாடுன்னு தெரியாதுங்க, வயல்ல பயிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, அதனால் பிடிச்சி கட்டி போட்டேன், மன்னிக்கணும் என்று கெஞ்சி பெரியவா காலில் விழுந்தான். பெரியவா அன்பு நிறைந்த சிரிப்பு தோன்ற அவனிடம் சொன்னார், நீ ரொம்ப சிரமப்பட்டு நெல் சாகுபடி செய்திருக்க, மடத்து மாடு மேய்ந்து உனக்கு நஷ்டத்தை கொடுத்துட்டது, அதனால தான் பசுமாட்டை கட்டி போட்ட. உன் பேரில் தவறு இல்லை, நாங்கள் தான் மாட்டை சரியாக பார்த்து கொள்ளலை, உன் வயலில் மேய்ந்திருக்கு, உனக்கு நஷ்ட ஈடு தரணும். அந்த குடியானவன், அவன் சம்சாரம், குழந்தை குட்டிகள் எல்லோரும் பெரியவா காலில் விழுந்து வணங்கினார்கள். குடியானவன் சொன்னான், சாமி அப்படியெல்லாம் சொல்லப்படாது, வயலில் மேய்ஞ்சது மடத்து பசு மாடுன்னு தெரியலை, அதனால் கட்டி போட்டேன். மடத்து மாடு எங்கள் வயலில் மேய்ஞ்சதால் விளைச்சல் ரொம்ப நல்லா இருக்கும், அதுவே போதும், நஷ்ட ஈடு எல்லாம் வேண்டாம். பெரியவா குடியானவனுடைய உயர்ந்த சிந்தனையை பாராட்டும் வகையில் ஆழமாக கண்களால் பார்த்து பிரசாதம் கொடுத்தார்கள். மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.